நம்முடைய நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடிப்பில் ஒரு பல்கலைக்கழகம்னே சொல்லலாம். ஆனால் 1967 ஒரு படத்தில் அவரையே நீங்கள் சரியாக நடிக்கல, கொஞ்சம் இந்த மாதிரி நடிச்சு காமிங்கன்ட்டு கேட்ட ஒரு இயக்குனர் பற்றி உங்களுக்கு தெரியுமா? அந்த இயக்குனர் அப்படி சொன்ன உடனே விருட்டுன்னு சிவாஜி கோபத்துடன் செட்டிலேருந்து வெளியில் போன கதையும் உங்களுக்கு தெரியுமா? 1967 இயக்குனர் திலகம் என சொல்லப்படும் KS Gopalakrishnan இயக்கத்தில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடித்த படம் தான் பேசும் தெய்வம். இந்த படத்துடைய ஷூட்டிங்கில் ஒரு நாள் சிவாஜி ஒரு காட்சியில் நடித்தார். இந்த காட்சி முடித்த உடனே இயக்குனர் KS Gopalakrishnan one more அப்படின்னாரு. இயக்குனர் ஒன் மோர் சொன்ன உடனே சிவாஜி கணேசன் மீண்டும் அந்த காட்சியில் நடிக்க மீண்டும் இயக்குனர் ஒன் மோர் அப்படின்னாரு. இப்படியே 6 முறை திரும்ப திரும்ப சிவாஜியை நடிக்க வச்சு ஒன் மோர் கேட்டார் இயக்குனர். ஆனால் 6 டேக்குக்கு அப்புறமும் 7வது முறையும் சிவாஜி கிட்ட ஒன் மோர் கேட்டார் அந்த இயக்குனர். இந்த காட்சியில் எப்படி நடிக்க வேணுமோ அப்படியெல்லாம் எனக்கு தெரிஞ்ச மாடுலேஷனில் நடிச்சிட்டேன். இதற்கு மேலே எப்படி நடிக்கணுன்ட்டு எனக்கு தெரியல, தயவு செய்து நீங்களே அந்த மாதிரி நடித்து காமிக்க முடியுமான்ட்டு இயக்குனரை சிவாஜி கேட்டார். பொதுவாக சிவாஜி மாதிரி ஒரு பெரிய ஜாம்பவான் கிட்ட எந்த இயக்குனரும் நடிப்பை பற்றிலாம் சொல்லித்தர முடியாது. அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் எல்லோரும் சிவாஜி கிட்ட இயக்குனர் மன்னிப்பு கேட்பார்னு எதிர்பார்த்தாங்க. ஆனால் இயக்குனர் KS கோபாலகிருஷ்ணனும் உடனே வேட்டியை மடித்து கட்டிக்கிட்டு அந்த சீனில் நடிக்க தயாராகிட்டார். அப்படி தயாரானது மட்டும் இல்லாமல் சிவாஜி எப்படி நடிக்க வேணும்னு வேற நடித்து காமிச்சார். இயக்குனரை நடிப்பையும் அவருடைய பிஹேவியரும் பார்த்த நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர் நடித்து முடித்தோடனே சரி நான் கிளம்புறேன் அப்படின்ட்டு கிளம்பிட்டாரு வீட்டுக்கு. இப்படி விருட்டுன்னு சிவாஜி கணேசன் திடீர்னு வீட்டுக்கு கிளம்பவும் இயக்குனருக்கு ஷாக் ஆயிடுச்சு. ஏன்னா சிவாஜியின் கால் ஷீட் அந்த படத்துக்கு அன்னியோட முடியுது. அடுத்த நாள் காலையில் வேற ஒரு படத்தில் நடிக்கிறதுக்கு சிவாஜி கணேசன் கால் ஷீட் கொடுத்துருந்தாரு. இப்படி சிவாஜி கணேசன் விருட்டுன்னு கிளம்பி போன உடனே KS Gopalakrishnan என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முடிச்சாரு. கொஞ்ச நேரத்தில் நடிகர் திலகத்தின் வீட்டுக்கு இயக்குனர் ஃபோன் போட்டார். மறுமுறையில் ஃபோன் எடுத்தவர் சிவாஜி இல்லை, அவருடைய உதவியாளர். அந்த உதவியாளர் இயக்குனர்கிட்ட சிவாஜி கணேசன் நாளைக்கு புதிய படத்துக்கு ஷூட்டிங்க்கு காலையில் 11 மணிக்கு போகிறாரு, அதனால் உங்கள் படத்துக்கு மீதி காட்சி காலையில் 7 மணிக்கு ஷூட்டிங் வச்சுக்கலான்னு சொன்னாருன்னாரு. மறுநாள் காலை சொன்னபடி காலையில் 7 மணிக்கெல்லாம் சிவாஜி கணேசன் மேக்கப்போட அந்த செட்டுக்கு வந்தார். வந்த உடனே டேக்குக்கு போன சிவாஜி கணேசன் முன்னால் இயக்குனர் எப்படி சொல்லி கொடுத்தாரோ அதே மாதிரி நடிச்சு காமிச்சார். நடிகர் திலகத்தின் அற்புதமான நடிப்பை பார்த்த இயக்குனர் KS Gopalakrishnan கண் கலங்கிட்டாரு. டேக் முடிஞ்சோடனே ஓடி ஓடி சிவாஜி கணேசனை கட்டி பிடிச்சிக்கிட்டு, அண்ணே நான் இதை தான் உங்களை நேற்றுக்கு நடிக்க சொன்னேன் அப்படின்னாரு. அதற்கு சிவாஜியின் பதில் தான் நம்மை எல்லாம் ஆச்சரியப்படுத்தும். இயக்குனரிடம் சிவாஜி கணேசன் என்னத்தம்மா சொன்னார், நீ நடித்து காமிச்ச உடனே நான் பல படங்களை நடித்திருக்கிறோமே, இவர் நடித்தது போல் இது வரைக்கும் நடித்தது இல்லையன்ட்டு யோசிச்சு தான் நான் வீட்டுக்கு உடனே கிளம்பி போயிட்டேன். வீட்டுக்கு போயிட்டு கண்ணாடியை முன்னால் 20 முறைக்கு மேலே உன்ன மாதிரியே நடித்து பார்த்து நிறைய ரிஹர்சல் பண்ணேன். முழு திருப்தி ஏற்பட்ட பிறகு தான் நீ ஃபோன் பண்ண உடனே நாளை காலையில் 7 மணிக்கெலாம் ஷூட்டிங் வச்சுக்கலான்னு சொன்னேன் அப்படின்னாரு சிவாஜி கணேசன். சிவாஜி கணேசன் இடத்துல வேற ஒரு நடிகர் இருந்தால் கண்டிப்பாக கோவப்பட்டிருப்பாங்க. ஆனால் சிவாஜியோ இதையும் ஒரு பாடமாக தன்னுடைய நடிப்புக்கு எடுத்துக்கிட்டு அதைப்படியே நடித்து காமிச்சது தான் அவருக்கு ஒரு சிகரமாக அமையுது.